பட்டே, Pattukuty, என்ன பண்ணுறீங்க பட்டு? என்ன பண்ணுறீங்க லில்லிமா? என்ன பண்ணுறீங்கடி தங்கம்? டொன்டொடாய். அம்முக்குட்டி, அம்முக்குட்டி. புச்சி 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 புச்சி. இப்படி செஞ்சு அவங்க அழகாக அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு தூங்குவாங்களே, தூங்குவாங்களே. ஏண்டி தங்கம் தூங்கலையே நீ? செஞ்சால் உனக்கு பிடிக்கும்ல? ம் பட்டு ஏதோ அப்படியே சைலண்ட்டாக படுத்துட்ருக்காங்க. காது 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 பிடிச்சி பஞ்சு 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 மாதிரி இருக்குது அப்படியே. பஞ்சு குட்டி, அம்முக்குட்டி, புச்சு புச்சு சலம் குட்டி. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா இவ? நம்ம எதிர்க்க செல்ஃபோனை நீட்டிக்கிட்டு இன்னும் பார்க்குறா. இல்லை லில்லிமா, இதுதானே பார்த்துட்ருக்க. இவன் ஏன் நம்மக்கிட்ட செல்ஃபோனோட தான் வரா? எப்போ வந்தாலும் இவன் நம்மக்கிட்ட செல்ஃபோன் இல்லாமல் வர மாட்டேங்கிறாளே. தானே லில்லிமா, ஏதாவது பேசு. இது கத்தவே மாட்டேங்குது. நீ கத்துறியா எங்கேயாவது? எப்போவாச்சும் தான் மியாவ் அப்படி சவுண்டு கொடுக்குற. மியாவ் நானும் பார்க்கறத பாரு.